வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியினுடைய லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். செய்திகள் வாசிப்போர் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச உள்ளிட்ட முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பு மறு ஆய்வு செய்யப்பட்டுள்ளதாக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி அவர்களின் பாதுகாப்பு பலப்படுத்த மீளாய்வு செய்யவோ அல்லது குறைக்கப்படுவது குறித்து ஆராயப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. பாதுகாப்பு மதிப்பாய்வுகளின் அடிப்படையில் முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு குறித்து மேலும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திகா மெனதுங்க தெரிவித்தார். ஈழத்தமிழ் ஊடக உலகின் மூத்த செய்தியாளர், செய்தி விமர்சகர் ஆனந்தி சூரிய பிரகாசம் அவர்களின் மறைவு சர்வதேச ஊடகத்துறைக்கும் பேரிழப்பு என தமிழ் ஊடகவியலாளர் ஒன்றியம் வெளியிட்டுள்ள அனுதாப செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒன்றியத்தின் செயலாளர் எஸ் ஜெயச்சந்திரன் கையொப்பமிட்டு அனுதாப செய்தி குறிப்பை ஊடகங்களுக்கு அனுப்பியுள்ளார். நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கு எந்தவித அச்சுறுத்தலும் இல்லை. பாதாள குழுக்களிடையே மோதல்கள் வலுப்பெற்றிருந்தாலும் அது பொதுமக்களின் பாதுகாப்புக்கு சிக்கலாக அமையவில்லை. இதுவரையில் அரசியல் அனுசரணையில் வளர்ச்சி கண்ட பாதாள குழுக்களை முழுமையாக கட்டுப்படுத்த தற்போதைய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தெரிவித்தார். அதேபோல உள்ளூராட்சி தேர்தலை மிக விரைவில் நடத்துவதற்கு எதிர்பார்த்துள்ளோம். தேர்தலை நடத்துவதற்கு தேர்தல் ஆணைக்குழுவுக்கும் எந்தவித சட்ட ரீதியான தடைகளும் இல்லை. அதற்கு தேவையான நிதியையும் அரசாங்கம் ஒதுக்கியிருக்கும் நிலையில் தேர்தல் ஆணைக்குழுவினால் அதற்கான திகதி வரையில் விரைவில் அறிவிக்கப்படும் என ஜனாதிபதி மேலும் குறிப்பிட்டார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 58வது கூட்டத்தொடர் இன்று ஆரம்பமாக உள்ளது. அதில் பங்கு பெற்றுவதற்காக வெளிவிவகார அமைச்சர் விஜிதா ஹேரத் தலைமையிலான உயர்மட்ட குழு நேற்று ஜெனீவாவுக்கு பயணமானது. அந்த குழுவினர் எதிர்வரும் 28ஆம் தேதி வரையில் மனித உரிமைகள் பேரவையின் அமர்வுகளில் பங்கேற்க உள்ளதாக வெளிவிவகார அமைச்சின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனிடையே அமைச்சர் விஜித ஹேரத் தலைமையிலான உயர்மட்ட குழுவினர் நட்பு நாடுகளுடனான பிரதிநிதிகளுடன் உயர்மட்ட கலந்துரையாடல்களை மேற்கொள்வதற்கு திட்டமிட்டுள்ளனர். மனித உரிமை பேரவையின் கடந்த அமர்வில் சமர்ப்பிக்கப்பட்ட இலங்கை தொடர்பான வரைவினை கடுமையாக எதிர்ப்பதற்கு பேரவையின் 51(1) பிரேரணையை இலங்கை தொடர்ந்து எதிர்ப்பதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தலைமையிலான அரசாங்கம் தீர்மானித்திருந்தது.
அத்துடன் இலங்கையில் இடம்பெற்றதாக கூறப்படுகின்ற போர்க்குற்றங்கள் குறித்து ஆதாரங்களை சேகரிக்கும் வெளிப்புற பொறிமுறைக்கான அதிகாரங்களை நீடிக்கும் தீர்மானத்தை நிராகரிப்பதற்கு தீர்மானித்திருந்தது. அதற்கமைய கடந்த அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி கூடிய அமைச்சரவையில் இதற்கான அங்கீகாரம் வழங்கப்பட்டிருந்தது. இதேவேளை உள்நாட்டு பொறிமுறை மூலம் நல்லிணக்கம் மற்றும் மனித உரிமைகள் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதற்கு அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் செயல்படுவதாக உறுதியளித்துள்ளார். அதே நேரம் அமெரிக்கா விலகியமையை சுட்டிக்காட்டி 51(1) நகல் வடிவையும் இலங்கைக்கு எதிராக நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தையும் வலுவிழக்க வைக்கும் கோரிக்கையை ஜெனீவாவில் முன்வைப்பதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வவுனியா பூந்தோட்டம் வீதியில் மோட்டார் சைக்கிளுடன் கார் மோதி விபத்துக்குள்ளானதில் காரும் மோட்டார் சைக்கிளும் முற்றாக தீப்பற்றி எரிந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த சம்பவம் திங்கட்கிழமை வவுனியா பூந்தோட்டம் வீதியில் இடம்பெற்றுள்ளது. வவுனியா நகர் பகுதியில் இருந்து பூந்தோட்டம் நோக்கி சென்ற காரும் பூந்தோட்டம் பகுதியில் இருந்து வவுனியா நகர் நோக்கி வந்த மோட்டார் சைக்கிளும் நேருக்கு நேர் மோதிய நிலையில் விபத்துக்குள்ளாகி இருக்கின்றது. இதனையடுத்து இரு வாகனங்களும் தீப்பற்றி எரிந்த நிலையில் அங்கு குழுமிய மக்களினால் தீயை கட்டுப்படுத்த முயற்சிகள் மேற்கொண்ட போதிலும் அது சாத்தியப்படவில்லை. இந்நிலையில் மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் காயமடைந்த நிலையில் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதோடு காரில் வந்தவர்கள் காப்பாற்றப்பட்டனர். இந்நிலையில் வவுனியா நகரசபையின் தீயணைப்பு பிரிவினர் விரைந்து வந்து தீயை கட்டுப்படுத்த முயற்சித்த போதிலும் கார் மற்றும் மோட்டார் சைக்கிள்கள் முழுமையாக எரிந்துள்ள நிலையில் காணப்பட்டுள்ளது. விபத்து தொடர்பான விசாரணைகளை வவுனியா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பாதுகாப்பு படைகளிலிருந்து தப்பியோடிய அனைவரையும் உடனடியாக கைது செய்ய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு செயலாளர் ஓய்வு பெற்ற விமானப்படையின் air vice marshal HS Thuyacontha தெரிவித்துள்ளார். நாட்டில் இடம்பெறும் குற்ற செயல்களை தடுக்கும் நோக்கத்தில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு செயலாளர் தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு செயலாளர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டில் செயற்படும் பாதாள உலக கும்பல்களை கட்டுப்படுத்துவதற்கு தேவையான உத்திகளை மேற்கொள்வதே பாதுகாப்பு அமைச்சின் முக்கிய நோக்கமாகும். மேலும் பாதுகாப்பு செயலாளர் கொழும்பில் உள்ள தகவல் ஊடக அமைச்சில் கடந்த சனிக்கிழமை இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையில், நாட்டில் இடம்பெறும் குற்ற செயல்களில் முன்னாள் ராணுவ வீரர்கள் ஈடுபட்டுள்ளமை மிகவும் கவலைக்குரிய விடயமாகும். உத்தியோகபூர்வமற்ற முறையில் ராணுவத்திலிருந்து விலகிய அல்லது பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட ராணுவ வீரர்களை இவ்வாறு குற்ற செயல்களில் ஈடுபட்டுள்ளனர் என அவர் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
தலைமன்னார் கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்து தடை செய்யப்பட்ட மீன்பிடி உபகரணங்களை பயன்படுத்தி சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட 32 இந்திய மீனவர்களையும் எதிர்வரும் 7ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்க மன்னார் நீதவான் நேற்று உத்தரவிட்டார். தமிழ்நாடு மாநிலம் ராமேஸ்வரம் பகுதியைச் சேர்ந்த 32 மீனவர்கள் அவர்களின் அதிநவீன தொலைத்தொடர்பு சாதனங்கள் மற்றும் 5 படகுகளும் இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்ட நிலையில் தலைமன்னார் கடற்பரப்பில் வைத்து நேற்றைய தினம் அதிகாலை கடற்படையினரால் குறித்த மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மன்னார் கடற்பகுதிக்குள் அத்துமீறி நுழைந்து மீன்பிடித்த குற்றச்சாட்டில் வடமத்திய மாகாண கடற்படையினரின் கூட்டு நடவடிக்கையின் போதே இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட குறித்த 32 இந்திய மீனவர்களும் கடற்படையின் விசாரணைகளின் பின்னர் நேற்று மாலை மன்னார் மாவட்ட கடற்தொழில் திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்ட நிலையில் மேலதிக விசாரணைகளின் பின்னர் 32 மீனவர்களும் மன்னார் நீதவான் நீதிமன்ற நீதிபதியின் வாசல் தளத்தில் ஆயர்படுத்தப்பட்டுள்ளனர். இதன்போது விசாரணைகளை மேற்கொண்ட மன்னார் நீதவான் குறித்த 32 மீனவர்களையும் எதிர்வரும் 7ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டார். வடமராட்சி பகுதியிலிருந்து கொண்டு செல்லப்பட்ட பெருமளவு கேரள கஞ்சா பொதிகள் கிளிநொச்சி பரந்தன் பகுதியில் வைத்து போலீசாரால் கைப்பற்றப்பட்டதோடு கிளிநொச்சி தர்மபுரம் 7ஆம் வட்டாரத்தை சேர்ந்த சந்தேக நபர் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். இன்று அதிகாலை வடமராட்சி பகுதியில் இருந்து கூலர் ரக வாகனத்தில் பெருமளவான கேரள கஞ்சா கடத்தப்படுவதாக ராணுவ புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய குறித்த வாகனம் கிளிநொச்சி A9 வீதியில் பரந்தன் பகுதிக்கு இடையில் மறிக்கப்பட்டு சோதனையிட்ட போது 150க்கும் மேற்பட்ட கஞ்சா பொதிகள் கைப்பற்றப்பட்டதோடு சந்தேக நபரும் கைது செய்யப்பட்டுள்ளார். 350 கிலோவுக்கு மேற்பட்ட நிறையுடன் கஞ்சா வாகனம் மற்றும் சந்தேக நபர் ஆகியோர் கிளிநொச்சி போலீசாரின் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு செல்லப்பட்ட மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. உக்ரைனுக்கு நேட்டோ உறுப்பினர்கள் பதவி கொடுத்தால் நான் ஜனாதிபதி பதவியை விட்டு விலக தயாராகவே இருக்கின்றேன் என்று உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி கூறியுள்ளார். உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையான போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் முயற்சித்து வருகிறார். இதற்கிடையில் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி சர்வாதிகாரி போல் செயற்படுகின்றார். இவர் போர் நிறுத்த ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக விட மாட்டார் என ட்ரம்ப் ஜெலன்ஸ்கி மீது குற்றம் சாட்டியிருந்துள்ளார். சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் போட்டிகளில் 14,000 ஓட்டங்களை அதிவேகமாக கடந்த வீரர் என்ற சாதனையை விராட் கோலி படைத்துள்ளார். பாகிஸ்தான் அணிக்கு எதிரான போட்டியில் அவர் குறித்த மைல்கல்லை எட்டினார். இதன்படி விராட் கோலி 287 இன்னிங்ஸ்களில் விளையாடியுள்ள நிலையில் இந்த சாதனையை நிகழ்த்தியுள்ளார். அத்துடன் குறித்த வரிசையில் 350 இன்னிங்ஸ்களில் 14,000 ஓட்டங்களை கடந்த சச்சின் டெண்டுல்கர் இரண்டாவது இடத்திலும் 378 இன்னிங்ஸில் 14,000 ஓட்டங்களை கடந்த குமார சங்கக்கார மூன்றாவது இடத்திலும் உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கண்டி பேராதனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கிரிபத்கும்பர பிரதேசத்தில் உள்ள பல்பொருள் அங்காடியொன்றிலிருந்து பெறுமதியான பொருட்களை திருடியதாக கூறப்படும் உப போலீஸ் பரிசோதகர் ஒருவர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பேராதனை போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் உப போலீஸ் பரிசோதகர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பில் தெரிய வருகையில், சந்தேக நபரான உப போலீஸ் பரிசோதகர் கிரிபத்கும்பர பிரதேசத்தில் உள்ள பல்பொருள் அங்காடி ஒன்றுக்கு சென்றுள்ளார். இதன்போது பல்பொருள் அங்காடியில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவை பரிசோதனையிட்டுக் கொண்டிருந்த போது ஊழியர்கள் சிலர் உப போலீஸ் பரிசோதகர் தேயிலை பொதி மற்றும் அழகு சாதன பொருட்களை தனது ஆடைக்குள் மறைத்து வைப்பதை கண்டுள்ளனர். பின்னர் சந்தேக நபரான உப போலீஸ் பரிசோதகர் திருடிய பொருட்களுடன் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் தொடர்ந்து ஆபத்தான நிலையிலே உள்ளார் என தெரிவித்துள்ள வாத்திகான் குருதி பரிசோதனைகளின் போது அவரது சிறுநீரகம் செயலிழந்திருக்கலாம் என்பதற்கான அறிகுறிகள் தென்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. ஒரு வார காலத்துக்கு முன்னர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பாப்பரசர் மேலும் சுவாச பாதிப்புகளை எதிர்கொண்டுள்ளார் என்பதற்கான அறிகுறிகள் இல்லை என தெரிவித்துள்ள வாத்திகான் ஆரம்பகட்ட குருதி பரிசோதனைகளில் சிறுநீரக செயலிழப்புக்கான அறிகுறிகள் தென்பட்டன. எனினும் தற்போது அது கட்டுப்பாட்டின் கீழ் உள்ளது என குறிப்பிட்டுள்ளது. கனேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கின் பின்னணியில் உள்ளதாக கருதப்படும் 25 வயதான சந்தேக நபரான இசாரா செவ்வந்தியை தேடுவதற்காக நாடு முழுவதும் விசேட தேடுதல் நடவடிக்கை தொடங்கப்பட்டுள்ளது. குறித்த பெண் இந்நாட்டில் தங்கியிருப்பதற்காக கிடைத்த தகவலின்படி இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கொலைக்கு பிறகு குறித்த சந்தேக நபர் தலைமறைவாகி உள்ளதோடு மேலும் சில தகவல்கள் குறித்து சந்தேக நபர் வெளிநாட்டுக்கு தப்பிச் சென்றுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இருப்பினும் அந்த பெண் இந்த நாட்டில் தங்கியிருப்பதற்காக கிடைத்த தகவலின் அடிப்படையில் தெஹிவளை மற்றும் மதுகமவில் பல இடங்களில் நேற்று விசேட தேடுதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இருப்பினும் அவர் குறித்து எந்த தகவலும் தெரிவிக்கப்படவில்லை என்று போலீசார் தெரிவித்தனர். மேல் மாகாணத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி பொலிஸ்மா அதிபராக பணியாற்றிய தேசபந்து தென்னகோன் பொலிஸ்மா அதிபராக நியமிக்கப்பட்ட விதம் அரசியலமைப்புக்கு முரணானது என்று தீர்ப்பளிக்க கோரி தாக்கல் செய்யப்பட்ட 9 அடிப்படை உரிமை மனுக்களின் விசாரணைக்கான தேதியை உயர் நீதிமன்றம் நிர்ணயித்துள்ளது. அந்த மனுக்கள் இன்று 5 பேர் கொண்ட உச்ச நீதிமன்ற அமர்வு முன் அழைக்கப்பட்டிருந்தது. பிரதிவாதி தேசபந்து தென்னகோன் சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி ரமேஷ் டி சில்வா நீதிமன்றத்தின் முன் சாட்சியங்களை முன்வைத்து தனது கட்சிக்காரர் போலீஸ் மா அதிபராக தனது கடமையை செய்வதற்கு தடுக்கும் இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டினார்.
மகியங்கனை பகுதியிலிருந்து தலவாக்கலை பகுதி நோக்கி மணல் ஏற்றிச் சென்ற லொரியொன்று கட்டுப்பாட்டிலிருந்து வீதியில் குடை சாய்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்து இன்று அதிகாலை 4 மணியளவில் நானுஓயா டெஸ்போர்ட் பகுதியில் நேர்ந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இவ்விபத்து நுவரெலியா தலவாக்கலை A7 பிரதான வீதியின் வழியாக போக்குவரத்தில் ஒரு மணித்தியாலம் பாதிக்கப்பட்டது. எனினும் பிரதேசவாசிகளின் ஒத்துழைப்புடன் உடனடியாக வீதியில் கொட்டிய மணல்களை அகற்றி இவ்வீதியின் போக்குவரத்தினை வழமைக்கு கொண்டு வந்தனர். இந்த விபத்தின் போது லொரியின் சாரதி மற்றும் பயணித்துள்ளதாகவும் அவர் சிறு காயங்களுடன் உயிர் தப்பியுள்ளதாகவும் லொரியில் திடீரென ஏற்பட்ட இயந்திர கோளாறு காரணமாக சாரதிக்கு வாகனத்தை கட்டுப்படுத்த முடியாத காரணத்தால் வீதியில் குடை சாய்ந்துள்ளது என தெரிவித்துள்ளனர். குறித்த விபத்தினால் லொரியில் இருந்த 3 கியூப் மணலில் 1 கியூப் மணல் வீதியில் கொட்டியதாக தெரிவிக்கப்படுகிறது. இவ்விபத்து குறித்து மேலதிக விசாரணைகளை நானுஓயா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் நமது லஞ்ச் பிரேக் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். வணக்கம்.